Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக பிக் பாஸில் இருந்துட்டு வெளியில் வந்து நல்ல ஒரு அந்த பாண்டிங் இப்போ வரைக்கும் அப்படியே இருந்துகிட்ருக்கு அப்படின்னா நம்மளோட அமீர் பாவனி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் நல்லா இருக்குது. வெளியில் வந்த உடனே எவ்வளோ லவ் இது வரைக்கும் பிக் பாஸ்குள்ளே க்ரியேட் ஆகி வெளியில் வந்த உடனே ஃபேக் அப்படிங்கிற மாதிரி, அது கண்டென்ட்டுக்காக க்ரியேட் ஆன லவ் அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. இப்போ அமீர் பாவனி அவங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டம் அப்படிங்கிற மாதிரி திருமணத்தை நோக்கிய ஒரு பயணம். ரீசெண்டாக நம்மளோட பிரபுதேவா மாஸ்டரை போய் பார்த்துருக்காங்க இன்விடேஷன் வைக்கிறதுக்காக. வர 20th அப்போது அன்னைக்கு வந்து நம்மளோட அமீர் பாவனிக்கு மேரேஜ், அதோட இன்விடேஷன் கார்டும் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்துச்சு. அமீர் பாவனி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கப்பிள். பாவனி பொறுத்த வரைக்கும் இது அவங்களோட லைஃப்பில் ஃபஸ்ட்டு சாப்டர் அப்படிங்கிறது ரொம்பவே எமோஷ்னலான ஒரு சாப்டராக இருக்குது. செகண்ட் சாப்டர் அப்படின்றது ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சாப்டராக வந்து தொடங்கியிருக்கு. கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையில் இந்த பியூட்டிஃபுல்லான சாப்டர் வந்து லைஃப் லாங் அப்படியே ஹாப்பியாக கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும். அமீர் பாவனி ஏதோ ஒரு இடத்துல வந்து பாவனிக்கு ஒரு அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு லவ் எல்லாமே வந்து அமீர்கிட்ட வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். அமீர் பாவனி ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வர 20th அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜ். உங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாமே.